யூஏஇயில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான சிட்டி தான் வந்து அலைன். இதை நம்ம வந்து க்ரீன் சிட்டின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இந்த அலைனில் வந்து எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் வந்து அஹ், அழகான ட்ரீஸும் பிளான்ட்ஸும் இங்கே பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குறத வந்து அலைன் Oasis. இந்த அலைன் ஒயாசிஸை வந்து ஒரு அதிசயன்னே சொல்லலாம். அதாவது நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இங்கே வாழ்ந்த அரேபியர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆயிரத்தி இரநூறு ஹெக்டேர் பரப்பளவுள்ள ஒரு பாலைவனத்தை வந்து சோலைவனமாக மாற்றிருக்காங்க. அதில் என்ன சிறப்பு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பேரிச்ச மரங்களை வந்து அவங்க நட்டிருக்காங்க. அதிலிருந்து நூறுக்கும் மேற்பட்ட வகையான பேரிச்சங்கள் கிடைக்கிறது. அது இல்லாமல் வந்து இந்த அலைன் Oasis வந்து ஒரு யுனெஸ்கோ வேர்ல்டு வந்து இது அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பேரிச்ச மரங்கள் இல்லாமல் மற்ற பல மரங்களை நான் இங்கே பார்க்க முடிஞ்சுது. அதாவது இங்கே வந்து மாமரம் இருந்தது. அது போக வந்து இங்கே வந்து மாதுளை மரங்கள், அஹ், வாழை மரம். இங்கே பார்க்கவே வந்து நம்ம ஊருக்குள்ளே வந்து ஒரு தென்னந்தோப்புக்குள்ளே போனால் எப்படி ஒரு ஃபீல் வருமோ அதே மாதிரி இங்கே நீங்கள் எங்கே பார்த்தீங்கனாலும் வந்து பேரிச்ச மரங்கள் தான் நம்ம பார்க்க முடிஞ்சுது. அது இல்லாமல் இங்கே இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கிருந்த இந்த இரிகேஷன் சிஸ்டம், அதாவது எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பதாகவே இவங்க வந்து அண்டர் கிரவுண்டு இரிகேஷன் சிஸ்டத்தை வந்து இங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மிகவும் அழ அழகான அலைன் Oasis.